இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்க சொல்லி அறிவுறுத்துது. ரகசியமாக இடம் வாங்குங்க, ரகசியமாக வீடு கட்டுங்க, புதுமண புது விழாவுக்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்க, ரகசியமாக காதலிங்க, திருமணத்திற்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்க. உங்களோட தொழில் சூட்சுமங்களை, லாப கணக்குகளை ரகசியமாக வையுங்க. உங்களுடைய தொழில் என்ன என்பது மட்டுமே அந்த தொழிலின் வெற்றி மூலம் மற்றவங்களுக்கு தெரிய வேண்டும். வேலைக்கு விண்ணப்பித்ததை ரகசியமாக வையுங்கள். வேலைக்கு சேர்ந்த பின் அனைவரிடம் சொல்லுங்கள். அந்த வேலையில் உங்களை முன்னேறி செல்ல நீங்கள் தொடர்ந்து என்ன படிக்கிறீர்கள் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அதையும் நீங்கள் ரகசியமாக வச்சுக்கோங்க. நல்ல கார் எது என்று ரகசியமாக வையுங்கள். அந்த காரின் சோதனை ஓட்டத்தை ரகசியமாக வையுங்கள். ரகசியமாக செய்யுங்கள். கார் வாங்கிய பின் அனைவருக்கும் சொல்லுங்கள். இது ஒரு விசித்திரமான உலகம். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களில் கூட நிறைய பேர் அவர்களை விட நீங்கள் நன்றாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். நீங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலர் உங்க கூடயே இருக்கக்கூடிய நபர்கள்தான். அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். சதுரங்க விளையாட்டில் நாம் எப்பவும் பேசுகிறதே கிடையாது. காய்களை நகர்த்துறதோட சரி. சதுரங்க விளையாட்டில் நாம் உச்சரிக்கக்கூடிய இரண்டே வார்த்தைகள், செக் அப்புறம் செக்மேட். இந்த வாழ்க்கையும் சதுரங்க விளையாட்டை போல தான். அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத வெளியே சொல்லாதீங்க. அமைதியாக செயல்படுங்க. சாதிச்சு கொண்டே இருங்க. உங்களுடைய சாதனைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பேசக்கூடிய செக் மற்றும் செக்மேட்.